அவன் தம்பி நான் என்னுடைய உச்சத்தை விட்டு நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு கூட நிக்கலையடா ஏண்டா இந்த மாதிரி சேவை செய்ய வந்த சேவை நான் அரைக்கலங்குடைய பறைக்களத்தோட யாரும் கூப்பிடலையா எதுக்கு வர எதுக்கு என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்திலடா இந்த நிலத்திலே உனக்கு சொல்றேன் ஐயா எம்ஜிஆர் நடிகர் நினைக்காத ஒன்றரை மணி ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவா ஐயா விஜயகாந்த பாத்துக்க இருந்து பேசுவாப்புல மக்களின் மொழியிலே பேசுவாரு ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீக்கிரம் என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீக்கிரம் பாத்தலுகிற மாணவன் படிச்சு எழுதுற மாணவன் எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்க தான் முடிவு எடுக்கணும் என்ன என்ன பண்ணிக்கிறது என்ன பண்ணிக்கிறது இப்ப பாத்தீங்கன்னா இவங்க எல்லாம் மலையில பேச முடியாது காகித நனைஞ்சிரும் எந்த ஊரு எந்த ஊர் பேரு நீ ஒரு ஊர்ல வந்து ஆஹ் கோயமுத்தூர் கோயமுத்தூர்ல நல்ல இட்லி மீன் குழம்பாக இருக்கும் இங்கே சுக்கா நல்லா பக்காவா இருக்கும் ஏய் இதெல்லாம் ஒரு தலையம் பேசுறதாடா என்னது இது திருச்சி என்றால் மலைக்கோட்டை வைத்தே கார பே மருதமலை அத உறுதியா பேசாப்ல வரும்போது இப்ப என்ன பண்றாங்க ஒவ்வொன்றா வெளியேற்றி வெளியேற்றி வந்த இந்த தமிழ் சமூகத்தை உன்னுடைய வரலாற்றிலிருந்து வெளியேற்றி உன்னுடைய பெருமையிலிருந்து வெளியேற்றி மெதுவா உழைப்பிலிருந்து வெளியேற்ற இப்ப எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம் எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம் காமராஜர் படிக்க வச்சாரு சீமா பனையற சொல்றாரு எங்க ஆத்தாளத்தின் தான் என்ன படிக்க வச்சான் பனையேறு என் பண்பாட்டோட ஒன்று அறிவியல் அறிவியல் சயின்ஸ் பேசுறீங்கடா இங்க பாரு ஒரு பனைமரம் இத பார்த்த உடனே ஒருத்தனுக்கு ஒரு பாலை வருது இதை கடுப்பு வச்சு கசக்கி நசுக்கி